அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். AR ரஹ்மான் அவருடைய மனைவியை விவாகரத்து செய்திருக்கிறார். இதுதானே நம்ம கேட்ட செய்தி. அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒன்றா இணைய போகிறாங்க. இதை பற்றி தெரியுமா? நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இப்போ AR ரஹ்மானுடைய பிரிவை எதற்காக இவங்க மீடியாவில் சொல்லணும்? அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இணையிறத சொல்ல போகிற ஃபஸ்ட் மீடியா நாம தான். எதற்காக அவங்க நம்ம சொல்லணும்? நம்ம பிரிய போகிறோம், நாங்கள் பிரிய போகிறோம் அப்படின்றத எதற்காக AR ரஹ்மானுடைய மனைவி வந்து மீடியாவில் சொல்லணும்? சொல்லிட்டு எங்களோட ப்ரைவசி எங்களுக்கு முக்கியம், ப்ளீஸ் வேறு யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை.
நான் சொல்ற ஊர்ல பழைய ஸ்டேட்
இதுக்கடையில் AR ரஹ்மான் டீமில் இருக்கக்கூடிய ஒரு பெண் அவங்க அவருடைய கணவரை விவாகரத்து செய்ய போகிறதா ஒரு தகவல்.
நான் உனக்கு வெளியே போகிறேன். ஆனா நான் ஃபுல்லா இன்டர்வியூ வெளியே.
இந்த தகவல்லாம் எதற்காக கசிய விடுறாங்க? நீங்கள் பார்க்க போனீங்கன்னா சினி ஃபீல்டில் 1 லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த லட்சம் பேரில் ஒரு 10லேருந்து 15 பேருடைய விவாகரத்தை எண்ணி சொல்லிடலாம். தனுஷ், ஜெயம் ரவி, அப்புறம் அவர் யார், ஜிவி பிரகாஷ், அப்புறம் விஜய், அவர் டைரக்டர் விஜய் அவர், அடுத்ததாக இவங்கள சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது. இவங்க AR ரஹ்மான் மிகப்பெரிய ஒரு ஃபிலிம் ஸ்டார், ஒரு மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர், வேர்ல்டுலேயே போற்றப்படக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர். இதெல்லாம் இருக்கட்டும். இவர்களுடைய விவாகரத்தின் காரணமாக உலக அளவில் பலர் விவாகரத்து செய்வதற்கு ஒரு தயக்கம் இருந்திருக்கும்ல, அந்த தயக்கத்தை உடைச்சிட்டாங்க. இப்போது கேஷுவலாகவே ஒரு வீட்டில் என்ன நடக்கும்னா, ஓ AR ரஹ்மானே விவாகரத்து செஞ்சுட்டாரு, நான் உங்களை விவாகரத்து செய்கிறதுக்கு என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கணவன் மனைவியை பார்த்து கேட்குறதும், மனைவி கணவனை பார்த்து கேட்குறதும், இப்பேற்பட்ட ஒரு சில சூழல்கள் இருக்குது. இது அனைத்தையும் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற செய்திகளை கண்டும் காணாமல் நகர்ந்து செல்வது தான் நல்லது. ஏன்னா அவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க, அதே மாதிரி நாமளும் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா வாழ்க்கையை வாழ முடியாது. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நிம்மதியாக நிதானமாக முடிவெடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்குன்னு சொன்னால், இதே போன்று AR ரஹ்மானே பிரிஞ்சுட்டாரு, நமக்குள்ள என்ன இருக்குலாம் நினைக்கக்கூடாது. நாம் நல்லபடியாக வாழ்கிறத பற்றி மட்டும் யோசிக்கணும். இது போன்று நினைக்கக்கூடிய மக்கள் நிறைய இருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், AR ரஹ்மானே பிரிஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வாழ்க்கையை திருப்ப தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்வதற்கு நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபுதேவா ரம்லத் கூட வாழ்கிறாரா இல்லையா, இது நமக்கு தேவையா? தேவையில்லைல்ல. அதே போன்று AR ரஹ்மான் பிரிந்தாரா சேர்ந்தாரா, இது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம வாழ்க்கை நாம தான் வாழணும். எப்படி வாழணும், யார் கூட வாழணுன்றதை நாம தான் முடிவு பண்ணணும். திருமணம் என்பது ஒரு முறை தான் சரியாக இருக்கும். ரெண்டாவது முறை நடப்பது என்பது தெரியல அதை சொல்கிறதுக்கு. கணவனோ மனைவியோ இழந்த பட்சத்தில் அடுத்த திருமணத்திற்கு தயாராவது தப்பில்லை. இருவரும் விவாகரத்து செய்து பிரிந்து வாழணுன்றது அது என்னவோ ஒரு வித நெருடல் இருக்கும், ஒரு வித வலி இருக்கும். அந்த வலியெல்லாம் சொன்னால் தெரியாது, அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியாது. எனிவே, AR ரஹ்மான் பிரிஞ்சாங்க சேர்ந்தாங்க. முதல்ல AR ரஹ்மான் சேர்ந்துட்டாருன்னு தானே சொன்னேன், அதை பற்றி கேட்குறீங்களா? AR ரஹ்மான் சேர்ந்துட்டார், சர்ச் பண்ணி பாருங்கள். விரைவில் அந்த செய்தியும் வெளியில் வரும். AR ரஹ்மான் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்யும் எண்ணத்தை கைவிட்டார் என்ற தகவலும் வெளியே வரும். நன்றி அருமையானவர்களே, மற்றும் முதல் சந்திப்போம். ஜெய்.